ஃப்ரெண்ட்ஸ், ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், எப்படி வெனிசுலா நாட்டினுடைய குடியரசுத் தலைவர் அமெரிக்காவால் சிறைபிடிக்கப்பட்டார் என்பதை பற்றி. இதில் இன்னும் ஒரு சில தகவல்கள் வந்திருக்கின்றன. எப்படி இந்த மடுரோ தூங்கிட்டு இருக்கிறப்ப பிடிக்கப்பட்டார் என்பது. கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக அமெரிக்காவினுடைய புலனாய்வு அமைப்புகள், ஒன்று வந்து நேஷனல் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி, அடுத்து வந்து DIA defence intelligence agency, CIA central intelligence agency, NGA national geospatial intelligence, cyber intelligence, cyber command, இவங்க எல்லாம் ஒரு வருஷமாக இதை எப்படி எக்ஸிக்யூட் செய்வது, இதை எப்படி அமல்படுத்துவது என்பது பற்றி ஒரு திட்டத்தை வகுத்து அதில் ரிஹர்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு மிகவும் ரகசியமான இடத்துல இந்த வெனிசுலா அதிபர் எங்கே தங்குவார், அவருடைய அரண்மனையினுடைய அந்த ப்ளூ பிரிண்ட் எல்லாம் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. மசில் மெமரி அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே அந்த ப்ராக்டிஸ் பண்ண ஒவ்வொரு வீரர்களுக்கும் அந்த மசில் மெமரி வரணும். மசில் மெமரி அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ யோசனையே பண்ணாமல் இது இங்கே தான் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு போகிறது. இப்போ உதாரணமாக இப்போது நம்ம வந்து கை கழுவ போகிறோம். அப்போ வந்து அந்த டேப்பை வந்து எப்படி திருப்புறது அப்படிங்கிறத நம்ம யோசனை பண்ணி ரைட்டில் திருப்பலாமா லெஃப்டில் திருப்பலாமான்னு பண்ண மாட்டோம். போன உடனே அப்படியே நம்ம கிளாக் வைஸில் திருப்புவோம். இதுதான் மசில் மெமரி. அது மாதிரி இந்த வீரர்கள் மடுராவினுடைய அரண்மனைக்குள்ளே புகுந்த உடனே எங்கே ரூம் இருக்குது, எங்கே கதவு இருக்குது அப்படின்னு எல்லாம் யோசனை பண்ணாமல் நேரடியாக அவர்களுடைய வீடு மாதிரியே போகிறது, அதான் மசில் மெமரி. அந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணாங்க ஒரு வருஷமாக. இது எப்படி சாத்தியமாச்சு? சரி, அப்படியே வந்து இவங்க அந்த ப்ளூ பிரிண்ட் எடுத்து அதே மாதிரி ஒரு மாதிரி அரண்மனையை உருவாக்கி பயிற்சி செய்தாலும் எப்படி அவ்வளவு லகுவாக சுலபமாக உள்ளே நுழைய முடிந்தது? இதற்கு காரணம் மடுராவினுடைய 3 மெய்காப்பாளர்கள். அதில் ஒருத்தருக்கு வயசு 45, இன்னொருவருக்கு 55, இன்னொருவருக்கு 30. அதில் 55 வயதான செக்யூரிட்டி கார்டு, அவர் ரொம்ப நாளாக கூடவே இருக்கார். அவருக்கு 6 பொண்ணுங்க. இந்த 6 பொண்ணுங்களுக்கு உடம்புக்கு முடியல, அதுக்கு வந்து சரியான மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் கிடையாது. ஆனால் வெனிசுலா அதிபர் மடுரோ அவர்களை பொறுத்தளவில் ஏதாவது பிரச்சனை அப்படின்னு சொன்னால் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கியூபா போயிடுவார். ஆனால் செக்யூரிட்டி கார்டினுடைய குடும்பம் மருத்துவ வசதி இல்லாமல் ரொம்ப சிரமப்பட்டுச்சு. இதை என்ன பண்ணாங்கன்னா CIA central intelligence அப்படியே நோட்டமிட்டு அந்த ஃபேமிலியை அப்படியே ஸ்லோவாக கொஞ்சம் கொஞ்சமாக தன்வசம் இழுத்தார்கள். அந்த செக்யூரிட்டி கார்டு என்ன சொல்கிறாங்கன்னா, உன்னுடைய ஃபேமிலியை நாங்கள் பார்த்துக்கிறோம், மெடிக்கல் எக்ஸ்பெண்டிச்சரை பார்த்துக்கிறோம், நீ எனக்கு ஒரு சில தகவல் கொடு அப்படின்னு சொல்லி அவரும் யோசனை பண்ணி பார்த்தாரு, ஒத்துக்கிட்டாரு. இன்னொரு யங் செக்யூரிட்டி கார்டு, அதாவது இளைய மெய்காப்பாளர், அவருக்கு என்னென்னா எல்லாத்துக்குமே ப்ரொமோஷன் கிடைக்குது, எனக்கு கிடைக்கல, இதுக்கெல்லாம் பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன், அதையும் பயன்படுத்திட்டாங்க. இன்னொரு வெட்டிரன் செக்யூரிட்டி கார்டு என்ன செஞ்சார்னா, ஏற்கனவே கூகோ ஷாவேஸ் அதிபராக இருந்தப்ப அவருடன் இருந்தவர், இப்போ வந்து மடுராவோட இருக்கிறார். ஷாவேஸ் அவர்களுடைய கொள்கைக்கு எதிராக இவர் செயல்பட்டு கொண்டிருப்பதாக அவர் நினைச்சார். இதையும் வந்து CIA வந்து தெரிஞ்சுக்கிட்டு இந்த 3 பேர்த்தையும் தன் வசப்படுத்துது. இந்த 3 நபர்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் எல்லாத்தையுமே இந்த நாட்டை விட்டே வேற ஒரு பாஸ்போர்ட்லாம் வாங்கி வெனிசுலா அரசாங்கத்திற்கே தெரியாமல் அவர்களை அமெரிக்காவில் ஒரு இடத்துல கொண்டு போய் வச்சிடுறாங்க. அதுக்கு பின்னாடி இந்த 3 மெய்காப்பாளர்களில் ஒரு மெய்காப்பாளர் அன்னைக்கு டியூட்டிக்கு வர்றார் வெள்ளிக்கிழமை இரவுக்கு. இதை வந்து இன்ஃபார்ம் பண்றார் சிஐஏக்கு. இது சொன்ன உடனே 150 விமானங்கள், போர் விமானங்கள், ஹெலிகாப்டர்ஸ், வார்ஷிப்ஸ், இது எல்லாமே வந்து அப்படியே கோஆர்டினேட் பண்ணுறாங்க. Cyber command, national geospatial intelligence, இவங்க எல்லாமே அலர்ட் பண்ணுறாங்க. NSA வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மேலே சேட்டலைட்ல இருந்து ஃபுல்லாக இன்ஃபர்மேஷன். உடனடியாக ஒரு ஆன்டி ஏர்கிராஃப்ட் மிசைல் சிஸ்டம் வச்சிருக்கிறாங்க. ரஷ்யா வழங்கியது வெனிசுலாவிற்கு. விமானங்களை சுட்டு வீழ்த்தக்கூடிய சிஸ்டம் S-300. நம்முடைய நாட்டில் கூட இந்த S-300, S-400 system இருக்கு. முதல்ல என்ன பண்ணாங்கன்னா இந்த S-300 கம்ப்ளீட்டாக அடிச்சிடுறாங்க. அப்புறம் வந்து அந்த கரக்காஸ் அப்படிங்கிறது தான் தலைநகர், அங்கே இருக்கிற லைட் எல்லாம் ஆஃப் பண்றாங்க. பல இடங்களில் குண்டு போட்டாங்க. இது வந்து ஒரு டைவர்ஷனரி டாக்டிக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது திசை திருப்புகின்ற செயல். இந்த 10 இடங்களை வெடிகுண்டு போட்டாங்க. அது முக்கியமாக எல்லா ராணுவ தளத்தையும் குறி வச்சு அடிச்சதுனால ராணுவ வீரர்கள் இவங்க எல்லாமே அந்த இடத்துக்கு ரஷ் பண்ணாங்க. இந்த பேலஸ்ல இருக்கிற செக்யூரிட்டி, பெரிஃபெரி செக்யூரிட்டின்னு சொல்லுவாங்க. பெரிஃபெரி செக்யூரிட்டின்னு சொன்னா இந்த காம்பவுண்ட் வால் பக்கம், அந்த ஃபென்ஸ் பக்கம் இருக்கிற செக்யூரிட்டி, அவங்க எல்லாமே ஓடி போயிட்டாங்க. ஒரு சிலர் சுட்டாங்க. ஹெலிகாப்டர்ஸ் வந்து அமெரிக்காவில இருந்து கடல் வழியாக வர்றப்போ கரெக்டா கடலுக்கும் இந்த ஹெலிகாப்டருக்கு பறக்கிறதுக்கும் 100 அடி தான் வித்தியாசம். கரீபியன் கடல்ல அப்படியே கீழே பறந்து வர்றாங்க. ஏன்னா கொஞ்சம் மேலாக பறந்து வந்தால் அந்த ரேடார் கண்டுபிடிச்சிடும் அப்படிங்கிறதுக்காக அப்படியே அந்த கடலை ஒட்டியே ஒரு 100 மீட்டருக்கு மேலேயே அப்படியே பறந்து வந்து அந்த வெனிசுலா நாட்டுக்கு பக்கத்தில் வந்தோடனே அப்படியே மேலே கிளம்பி இவங்களுடைய வேலையை காட்டினார்கள். அப்புறம் இதில் வந்து F-16 விமானம் பயன்படுத்தப்படலை. ஏன்னா F-16 விமானத்தை இந்த S-300 anti aircraft missile system கண்டுபிடிச்சிரும் அப்படிங்கிறதுனால F-35, F-26, அப்புறம் வந்து சி ஸ்டாக்கர்ஸ், இந்த மாதிரியான ஒரு விமானங்களை எல்லாம் பயன்படுத்தினார்கள், ஹெலிகாப்டரில் பயன்படுத்தினாங்க. இந்த F-35 பொறுத்தளவில் எப்படின்னா இந்த ரேடார் கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு இது ஒரு ஆன்டி ரேடார் ரேடியேஷன் வந்து அப்படியே தன்னுடைய அந்த பாகத்தை சுற்றி அப்படியே பரப்பிடும். அதனால கன்ஃபியூஸ் ஆகிடும், ரேடார் கண்டுபிடிக்கவே முடியாது. 2:50க்கு ஒரு ஹெலிகாப்டர் வந்து இவருடைய பேலஸினுடைய மொட்டை மாடியில் இறங்குது. இறங்கின உடனே கீழே இருக்கிற ஒரு 6வது தளத்திற்கு இந்த வீரர்கள் விரைகிறாங்க. யாருன்னா அவங்க தான் டெல்டா ஃபோர்ஸ். உள்ளே போன உடனே பெரிய இரும்பு கதவு, அந்த இரும்பு கதவை வந்து அப்படியே வந்து எக்ஸ்ப்ளோசிவ் வச்சு உடைக்கிறாங்க. அடுத்த செகண்ட் வந்து உள்ளே போகிறாங்க. உள்ளே போன உடனே அப்படியே திட்டு திப்புன்னு தூங்கிட்டு இருந்த மடுராவும் அவருடைய ஒய்ஃப் சீலியா ஃப்ளோரஸ் இது ரெண்டு பேருமே எழுந்துடுறாங்க. என்னன்னே தெரியல. முதல்ல என்ன நினைச்சாருன்னா மடுரோ இவங்க வந்த உடனே இது வந்து ஒரு செக்யூரிட்டி ட்ரில் அப்படின்னு நினைச்சாங்க. உங்களுக்கு எல்லாமே தெரியும், ஒரு செக்யூரிட்டி ட்ரில் அப்படின்னு சொன்னா ஒரு பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக இது போன்ற மாக் ட்ரில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓ, அதுதான் ஒத்திகை பார்க்கறாங்க அப்படின்னு நினைச்சிட்டார். அப்புறம் தான் தெரிஞ்சது அமெரிக்கன் சோல்ஜர்ஸ் இருக்கிறாங்க, தன்னுடைய பாடி கார்ட்ஸும் கூட இருக்கிறாங்க, இது ஏதோ ஒரு துரோகத்தினுடைய விளைவுதான் அப்படிங்கிறத அப்பதான் ஃபீல் பண்றார். வேற வழியே கிடையாது. உடனே அமெரிக்க வீரர்கள் அவருக்கு கைவழங்கிடுகிறார்கள். மனைவிக்கும் கைவழங்கிட்டு அப்படியே எடுத்துட்டு போறாங்க. எடுத்துட்டு போய் மேல் தளத்தில் போய் ஹெலிகாப்டர்ல ஏறி போர்க்கப்பலுக்கு போயிடுறாங்க. இது எல்லாமே 10 நிமிஷத்துல மடுரோ சிறைபிடிக்கப்பட்டார். இந்த மடுரோ வந்து அமெரிக்கா தூக்கிட்டு போயிருக்கு அப்படிங்கிற விவரமே யாருக்குமே தெரியல. அதனுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் லோபஸ் அப்படின்னு இருக்காரு வெனிசுலாவுடைய, அவருக்கே வந்து இந்த போர்க்கப்பலுக்கு மடுராவை எடுத்து சென்ற பின்புதான் இராணுவத்துக்கு, ஏர்ஃபோர்ஸ் இது போன்ற பாதுகாப்பு படையினருக்கு தகவல் தெரிந்தது. அதுக்குள்ள ஒன்றுமே செய்ய முடியாது. இதில் மொத்தம் வந்து 32 வெனிசுலா வீரர்கள், அப்புறம் கியூபன் வீரர்கள் எல்லாமே சேர்த்து மொத்தம் 40 பேர் கொல்லப்பட்டதாக தெரிகிறது. அமெரிக்க வீரர் ஒருவருக்கு மட்டும் காயம். அந்த ஹெலிகாப்டரில் வந்து ஒரே ஒரு துப்பாக்கி குண்டு பாய்ந்தது. அது வந்து ஒரு பறக்கக்கூடிய நிலையில் தான் இருந்தது. வேறு எந்த விதமான அசம்பாவிதமும் அமெரிக்காவை பொறுத்தளவில் இல்லை. இது வந்து ஒரு டெக்னாலஜிக்கல் சுப்பீரியாரிட்டின்னு சொன்னாலும் அடிப்படையில் இந்த மெய்க்காப்பாளர்களுடைய துரோகத்தினால் இந்த மடூரா சிறைபிடிக்கப்பட்டார் என்பதுதான் உண்மை. என்னதான் டெக்னாலஜி இருந்தாலும் அந்த கூட இருக்கிற வீரர்கள் காட்டி கொடுக்காவிடில் இவர் எங்கே தங்கியிருக்கார் அப்படிங்கிறது அவங்களுக்கு நிச்சயமாக தெரிஞ்சிருக்காது. இவர் தங்கியிருந்த ரூம்குள்ளேயே இன்னொரு ரூம் இருக்குது, இன்னொரு டோர் இருக்குது. அந்த டோருக்குள்ளே திறந்து உள்ளே போயிட்டாங்கன்னா ஒரு டனல் வரும். அங்கே போனால் எந்த அமெரிக்க வீரர்களும் கண்டுபிடிக்கவே முடியாது. ஆனால் அந்த சேஃப் ரூம்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே அமெரிக்க வீரர்கள் மடுராவையும் அவருடைய ஒய்ஃப் புளோரிசா இவர்கள் இருவரையும் கைது செய்துவிட்டார்கள். இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, கூட இருப்பவர்கள் எப்பொழுதுமே காட்டி கொடுக்கின்ற நிலைமை இருக்கிறது. அது நம்முடைய தமிழக வரலாற்றை எடுத்துக்கொண்டாலும் சரி, இந்திய வரலாற்றை எடுத்துக்கொண்டாலும் சரி, உலக வரலாற்றை எடுத்துக்கொண்டாலும் சரி, உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். எனவே இப்பொழுது உலக தலைவர்களுக்கெல்லாம் ஒரு விதமான அச்சம் வந்திருக்கலாம். எப்பொழுதுமே ஒரு நபரை தொடர்ந்து வைத்திருக்கக்கூடாது. அப்படி தொடர்ந்து வைத்திருந்தால் தன்னை பற்றிய ரகசியங்கள், அதாவது யார் வைத்திருக்கின்றாரோ அவரை பற்றிய ரகசியங்கள் அனைத்தும் அவருக்கு தெரிந்துவிடும். அதனால அப்பப்போ வந்து மாற்றிக்கிட்டே இருக்கணும். அதுதான் வந்து செக்யூரிட்டி ஸ்ட்ராட்டஜி. இந்த மடுரா அவர்களை பொறுத்தளவில் பெரிஃபெரி செக்யூரிட்டி எல்லாமே பார்த்தா கியூபன் சோல்ஜர்ஸ் தான் வச்சிருந்தார். தன்னுடைய நாட்டுக்காரர்களை நம்பவே இல்லை. அப்படி இருந்தும் இது போன்ற துரோக செயல் நடைபெறுவதை தடுக்க முடியாது. இந்த வெனிசுலா நாட்டை பொறுத்தளவில் அந்த துரோக செயல் நடந்திருக்கிறது. இதற்கு காரணம் இந்த மடுரோ சரியான முறையில் ஆட்சி செய்யாதது, வழி தவறி தன்னை பலப்படுத்திக் கொள்வதற்காக இவர் செய்த ஆட்சி கூட இருக்கின்ற மெய்க்காப்பாளர்களுக்கே பிடிக்கவில்லை. அதை பயன்படுத்தித்தான் அமெரிக்க உளவு நிறுவனம் இது போன்ற பெரிய திட்டத்தை உருவாக்கி இந்த அதிபரை சிறைப்பிடித்திருக்கிறது. இப்போ என்ன நடந்துட்டு இருக்குன்னா, ஏற்கனவே இருந்த வைஸ் பிரசிடென்ட் ரோட்ரிகஸ் அப்படிங்கிறவங்க தான் இப்போ பிரசிடென்ட் ஆயிருக்காங்க. அவருடைய மூத்த சகோதரர் வந்து பார்லிமெண்ட் ஸ்பீக்கராக மாறிட்டாரு. இப்போ அமெரிக்காவோட ஒத்துழைக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த புதிய வெனிசுலாவுடைய அதிபர் சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு முன்னாடி மடுரா அவர்களையும் அவருடைய மனைவி ரெண்டு பேர்த்தையும் நியூயார்க்கில் ஃபெடரல் கோர்ட்டில் கொண்டு போய் அங்கே நிறுத்தினாங்க. அப்போ உங்கள் பேர் என்னன்னு கேட்டதுக்கு I am the president of Venezuela அப்படின்னு சொல்லி அவர்களுடைய மொழியில் பேசினாங்க. அவருக்கு ஆங்கிலம் தெரியாது. அதனால் வேற ஒரு மொழிபெயர்ப்பாளர் மொழிபெயர்த்து அந்த நீதிபதிக்கு சொன்னார். இப்போது நியூயார்க்கில் உள்ள ஒரு மோசமான சிறையில் வந்து அடைச்சிருக்காங்க. அது வந்து மெட்ரோபாலிட்டன் பிரிசன் அப்படின்னு சொல்லுவாங்க. போக போகத்தான் தெரியும் இந்த மடுரா நீதிமன்றத்தின் மூலமாக தண்டிக்கப்படுவாரா அல்லது விடுவிக்கப்படுவாரா அப்படின்ட்டு. இப்போ இந்த 3 மெய்க்காப்பாளர்களுடைய நிலை என்ன அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த 3 மெய்க்காப்பாளரையும் மடுராவையும் அவர் மனைவியும் கொண்டு வர்றப்ப இவங்களையும் ஒரு ஹெலிகாப்டரில் எடுத்துகிட்டு வந்து அமெரிக்காவில் ரகசிய இடத்துல வச்சு அவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் பணம் கொடுக்கப்படும், எல்லாமே வசதி செய்யப்படும், அவருடைய பெயர் எல்லாமே மாற்றிடுவாங்க. அதனால அவர்களை கண்டுபிடிக்க முடியாது. இதுதான் வந்து உளவு நிறுவனங்களுடைய செயல்பாடு. இப்போ அமெரிக்காவை பொறுத்தளவில் அடுத்து வெனிசுலாவில் என்ன செய்ய போகிறார்கள் என்பதுதான். வெனிசுலாவை பொறுத்தளவில் உலகத்திலேயே உள்ள 20% ஆயில் ரிசர்வ் அங்கே தான் இருக்குது. இப்போ இன்றைக்கு வந்த தகவல் படி ஒரு நாளைக்கு 50 பில்லியன் பேரல் ஆயில் அமெரிக்காவுக்கு தர வேண்டும் என்று அமெரிக்கா சொல்லியிருக்கிறது. இதனுடைய 90% ஏற்றுமதி வெனிசுலாவிலிருந்து சைனாவிற்கு செல்கிறது. இதனால் பாதிக்கப்படுவது சைனா. அதே சமயத்தில் நம்முடைய நாட்டிற்கு இது ஒரு லாபம். ஏனென்றால் ஏற்கனவே நம்முடைய சுத்திகரிப்பு ஆலைகள் அங்கே இருக்குது. இந்த ரிலையன்ஸினுடைய ரீஃபைனரிஸ்ன்னு சொல்லுவோம், அதான் சுத்திகரிப்பு ஆலை, அது அங்கே இருக்கும். அது செயல்பட்டால் நம்முடைய நாட்டிற்கு ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச், அந்நிய செலாவணி கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. எனவே போக போகத்தான் தெரியும் இது எப்படி நடக்கப் போகிறது என்று. இதற்கிடையில் கிரீன்லாந்து வேண்டும், கொலம்பியாவையும் நாங்கள் இது போன்று செய்வோம், அதே போன்று மெக்சிகோவும் தன்னுடைய செயல்பாட்டை மேம்படுத்த வேண்டும் அப்படிங்கிறார். இந்த செயல்பாட்டை எதற்குன்னா, அங்கே வந்து இந்த போதைப் பொருட்கள் முழுவதுமாக ஒழிக்கப்பட வேண்டும், இல்லாவிடில் இவர்களுடைய நிலைமை உங்களுக்கு ஏற்படும் சொல்லி ட்ரம்ப் அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். என்னை பொறுத்தளவில் இதிலிருந்து தெரிந்து கொள்வது என்னவென்றால், எந்த நாடும் போதைப் பொருட்களை ஊக்குவிக்கக்கூடாது. கொலம்பியாவில் பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே இருக்கிற கொக்கைன் ப்ரொடக்ஷன் அங்கே தான் அதிகமாக நடக்குது. அது எல்லா நாடுகளுக்கும் அரசாங்கமே உதவி செய்து அனுப்பி விடுகிறது. இது போன்ற அதிபரெல்லாம் சிறைபிடிக்கப்பட்டாலும் தப்பில்லை. ஏனென்றால் மனித சமுதாயத்தை சுயநலத்திற்காக ஒரு சிலர் அழிக்க நினைக்கின்றார்கள். இது தடுக்கப்பட வேண்டும். உலகத் தலைவர்கள் ஒன்று சேர்ந்து உலகத்திலே அமைதி ஏற்படுத்தி மக்கள் மகிழ்ச்சிகரமாக இருக்கின்ற ஒரு நிலையை உருவாக்க வேண்டும்.